வணக்கம், என் பேர் சித்ரா. சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுக்கா பெரமச்சூர் இரயில்வே கேட் அருகே அமைஞ்சிருக்குது அங்காளம்மன் கோயில். அங்காளம்மன், வாராகி, காளி. இதுக்கு பூசாரி நான்.
வணக்கங்க. சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் பெரமச்சூர் ரயில்வே கேட்டில் இந்த ஸ்ரீ அங்காளம்மன் கோயில் அமைஞ்சிருக்குது. இது வந்து இருபத்தஞ்சாவது வருஷத்து திருவிழாங்க. இது வந்து மாசி அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு பூஜை போட்டு மாசி அமாவாசைக்கு நோம்பி போடுறது. மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிறப்பு அலங்காரம், அன்னதானம், கோயிலில் பூஜை நடக்குது. அடுத்தபடி அடுத்த நாள் நான் வந்து அமாவாசை அன்னைக்கு காலையில் பதினோரு மணி அளவில் mayana kollai நடக்குது. மாசி அமாவாசை சிவராத்திரி அன்னைக்கு வந்து சிறப்பு பூஜைங்க. அன்னைக்கு அன்னைக்கு வந்து காலையில் வந்து தீர்த்த குடம், அதுக்கப்புறம் சாமி அபிஷேகம் அலங்காரம் நடக்குது. சாயந்தரம் டைம் வந்து சாமிக்கு வந்து சிறப்பு பூஜை நடக்குது. அதாவது ம மகா சிவராத்திரி பூஜையானது நடக்குது.
சிவராத்திரி
அன்னைக்கு வந்து அன்னதானம் அன்னதானம் அன்னைக்கு நைட்டு வந்து கூ கூத்து வந்து ஸ்ரீ அங்காளம்மன் மயான கொள்ளைன்ற கூத்து நட நடக்குது.
கூத்து விட்டுங்க
அடுத்தது வந்து அடுத்த நாள் காலையில் வந்து வியாழக்கிழமை காலையில் சக்தி கரகம் வருது. காலையில் ஆறு டு ஏழு. அதுக்கு மேலே வந்து சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணி ஆராதனை பண்ணி அதுக்கப்புறம் mayana kollai வந்து பதினோரு மணி அளவில் ஒரு க ஒரு ஐநூறு பேர்த்துக்கு மேலே வருவாங்க. இங்கே வந்து வேண்டுதல் அன்னைக்கு வந்து mayana kollai வந்து வேண்டுதல் வைக்கிறவங்க அப்படியே நடக்கும்.
கூட்டம் ஆடு கோழிலாம் பிடிப்பாங்க.
கந்திஷ்டி பரிகாரம் அந்த இதெல்லாம் நடக்கும். அந்த இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். இங்கே வந்து வே வேண்டுதல் வச்சு ஒரு மாதத்துலேயே க உடனே கல்யாணம் நடக்கிறது, ஒரு குழந்த பிறக்கிறது.
எடை எடை போடுவாங்க.
இருபத்தஞ்சி வருஷம், ஒரு பதிமூணு வருஷம், பதினஞ்சு வருஷம் குழந்த இல்லாதவங்களாம் அந்த வருஷத்துலேயே குழந்த நல்லபடியாக பிறந்து பிறக்குது. முதல் குழந்த பெண் குழந்தையாக பிறக்குது அந்த கோயில் வரத்தில். அதே மாதிரி குழந்தைங்க கல்யாணத்துக்காக பரிகாரம் நடக்கிறதெல்லாம் பரிகாரம்லாம் இங்கே செய்கிறாங்க. இவங்க இந்த அம்மா தான் பூசாரி.
கூத்துங்க.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த அம்மாலேருந்து சும்மா ஒரு மரத்துக்கடியிலேருந்து கோயில் ஒரு கல் மூலிமா வழிபட்டாங்க. அந்த கல் வந்து இங்கேயே விட்டுட்டு வேறு வேறு ஒரு ஊருக்கு போயிட்டாங்க இவங்க. அங்கேருந்து மறுபடியும் கனவுல சொல்லி இவங்க மறுபடியும் அது அது வந்து உடலை அந்த சாமி கும்பிட்டதுனால அது விடலை. அந்த கல் அந்த சுயம்பு வந்து அங்கே எடுத்துகிட்டு போய் மறுபடியும் இந்த அம்மா கனவுல வந்து சொல்லி அந்த சுயம்பு எடுத்துகிட்டு போய் அந்த அம்மா இருக்கிற இடத்துலையே ஒரு சின்ன கோயிலாக வச்சு குடிசை மாதிரி வச்சு அது வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வச்சிருந்த மரத்துக்கு அடியில் அந்த சுயம்பு இருந்தது இல்லைங்களா, இந்த அம்மா எடுத்ததுக்கப்புறம் அன்னைக்கு அடுத்த நாளே அந்த மரம் வந்து இதாயிடுச்சு. வில்வ மரத்துக்கு அடியில் வந்தது. அந்த வில்வ மரம் வந்து வேரோட சாஞ்சிருச்சு. இந்த இருபத்தஞ்சி வருஷமாக இருந்த மரம் வந்து அந்த சாமி எடுத்ததும் அந்த வில்வ மரம் இதாயிடுச்சு, சாஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சா இந்த அம்மா மூலியமாகவே வந்தது. ஏரிக்கரை நாகம்மா கோயில்ன்றது ஒன்று இருக்குது. அங்கேயும் இதே மாதிரி தான் நினச்சதெல்லாம் நடக்குது. வந்து வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனாங்களா அடுத்த வருஷமாக நடந்துடுது, உடனே நடக்குது. இந்த அம்மா தான் அதுக்கு பூசாரி. பௌர்ணமி அன்னைக்கு வந்து காலையில் பூஜை நடக்கும், அபிஷேகம் அலங்காரம் நடக்கும். மறுபடியும் பஞ்சமி திதி அன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு வந்து அங்கே வராகி அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடக்குது, அன்னதானம் நடக்குது. அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் ப்ளஸ்ஸு பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு சிறப்பு அல அலங்கார ஆராதனை வந்து பஞ்ச வராகி அம்மனுக்கு நடக்குது. பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பான பூஜை நடக்குது. சிறப்பான பூஜை ஒம்பது மணியளவு கூத்துறது கூத்துறது
அன்றைக்கி தான் வேண்டுதலை வைக்கிறவங்க, குழந்தைங்க இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்களாம் அங்கே வருவாங்க. ஆ உனக்கு என்னடா வேணும் சொல்கிறேன் வாங்கடா. ஏ எப்பயுமே நான் இந்த பொண்ணு மேலே இருப்பேன். மக்களுக்கு வரவங்களுக்கு இல்லைங்க அதை என்ன வரம் கேட்டாலும் நடத்தி கொடுப்பேன். நான் இந்த பொண்ணு மேலேயே இருக்கிறேன். நான் கூப்பிட்டு பேசுவேன். என்னை நம்பி வரவங்க யாரும் இது வரைக்கும் மோசமானதில்லை. ஏய் காளி அங்காளம்மா வராகி மூணு பேருங்கிறோம். நான் mayana kollai போறவடா. ஆடு கோழி எல்லாத்தையும் காவு வாங்கிட்டு போவேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வரலாம், நோவு நொடியும் தீர்க்கும். ஆயா பிள்ளைங்க இல்லையா, கல்யாணம் ஆகலையா, அவங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் நான் வரம் கொடுப்பேன். எப்பயுமே இந்த பொண்ணு மேலேயே இருப்பேன் நான். என்னை யாரும் திட்டக்கூடாது, பேசக்கூடாது. அப்படி பேசினா திட்டினா எது பண்ணாலும் இந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிவிடுவேன் நான் வந்து.
கட் பண்ணாதீங்க.
எதுவாக இருந்தாலும் இந்த பொண்ணு மேலேயே நான் இருப்பேன். வேறு என்ன கேளுங்க.
இல்லை, வாரத்தில் ஏழு நாளையும் சோழி பார்ப்பாங்க. பத்து மணிக்கு மேலே சாமிக்கெல்லாம் பூஜைலாம் முடிச்சுட்டு பத்து மணிலேருந்து மணி சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே சோழிலாம் பார்ப்பாங்க. நீங்கள் என்ன வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் எதாக இருந்தாலும் சொ நீங்கள் எதுவும் சொல்லவே தேவையில்ல.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லிவிடுவேன்.
உங்கள் பேர் ஊர் சொன்னால் போதும், அவங்களே சோழி போட்டு பார்த்து உங்கள் பிரச்சனை என்னன்றதெல்லாம் அவங்களே சொல்லிடுவாங்க.
சொல்லி
வரும்போது வந்து மஞ்சள் குங்குமம், சாமிக்கு பூ, எண்ணெய் காணிக்க வச்சு, வெத்தலை பாக்கு வச்சு காணிக்க வச்சு பார்த்தீங்களா, நீங்கள் பேர் மட்டும் சொன்னால் போதும், அவங்களே என்ன நீங்கள் உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குது, என்ன பண்ணுறீங்க, எந்த கஷ்டம் இருக்குது அப்படின்றதெல்லாம் அவங்களே சொல்லிடுவாங்க.
இந்த வந்து அம்மாவுக்கு வந்து ஃபேமஸ் வந்து காவு தான்.
ஆடு காவு, கோழி காவு. காவு கொடுத்தா எந்த பிரச்சனையும் தீர்த்து விட்ருவா. இங்கே அதான் பரிகாரமே. ஆடு கோழி காவு தான்.
சோழி போட்டுறேன்.
ஞாயிற்றுக்கிழமை விடிகால் நாலு மணிக்கு கொடுப்போம் ஆடு. ஆடு கோழி பரிகாரம். எந்த கஷ்டமாக இருந்தாலும், உயிர் போகிற கஷ்டமாக இருந்தாலும் அப்பயே தீர்த்து விட்ருவா. யார் வந்தாலும் வரலாம், ஆயால் நம்பி.
சோழி சோழி போடுறதான் பாரு.
பெரமிச்சு
சோழி உருட்டி போடுறதான் பாரு.
ஆ போகிறதா ஆயா அங்காளம்மா போதுமா போடலாமா?
சோழி போடுறதான். ம்
போதுமா போடலாமா?
போதும், கட் பண்ணிக்கோங்க.